அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். சுருக்கமான முறைக்கு லாப்பாவில் இறுதியாக நசார் மௌலவி இந்த பள்ளிவாசலுடைய ட்ரஸ்டி கொஞ்சம் சுருக்கமாக பேசுவாங்க இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த உலமாக்களே, பெரியார்களே, சகோதரர்களே, எமது ஊர் பள்ளிவாசலில் எமது நிர்வாகத்துக்கு கீழால் மர்ஹூம் நசார் ஹசரத் அவர்கள் கடமை புரிந்தார்கள். உண்மையாக ஹசரத் அவர்களை பற்றி சொல்வதென்றால், ஒரு பள்ளியில் இருக்கக்கூடிய ஹதீப் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரண புருஷராக மர்ஹூம் நசார் ஹசரத் அவர்கள் இருந்தார்கள். எமது ஊரிலே குர்ஆனுடைய மதரசா அது ஒழுங்காக நடைபெறவில்லை. ஹசரத் அவர்கள் வந்ததற்கு பின்னால் ஈ மொச்சுவது போல சிறிய பிள்ளைகள் எல்லோரும் மதரசாவுக்கு வந்து அழகான முறையில் குர்ஆனை படிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். என்னிடத்தில் சொன்னார்கள், இந்த 7ஆம் ஆண்டு 8ஆம் ஆண்டு பாடசாலையில் கற்கின்ற மாணவர்களை வைத்து ஒரு பகுதி நேர ஹிஃப்ழ் மதரசாவை ஆரம்பிப்போம் என்று வந்த காலத்தில் இருந்தே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த வகையிலும் ஒரு பகுதி நேர மதரசாவை குர்ஆனை மனனமிடுவதற்காக அந்த பாடசாலை செல்கின்ற மாணவர்களுக்கு தொடங்கி கொடுத்தார்கள். அதே போன்று மாதா மாதம் பெண்களுக்கு என்று ஒரு பயான் நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்று கூற அதற்குரிய ஏற்பாடுகளையும் அவர்களுடைய அந்த வேண்டுகோளுக்கு இணங்க நாங்கள் செய்து கொடுத்தோம். அன்புக்குரிய சகோதரர்களே, ஜமாத் வருகின்ற பொழுது அவர்களை அழைத்துக் கொண்டு போவதற்கு அருவர் இல்லாத நேரங்களில் தனியாக ஜமாத்தை கூட்டிக் கொண்டு போய் ஒவ்வொரு வீடு வீடாக ஏறி இந்த தாவத்துடைய உழைப்புக்கு பாரிய ஒரு பங்களிப்பை செய்தார்கள். அதனூடாக சில மாணவர்கள் 3 நாள் ஜமாத் வெளியாகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. எந்த நேரமும் எங்களுடன் பேசுகின்ற நேரமெல்லாம் பள்ளிவாசலுக்கு மக்களை கூட்ட வேண்டும், அதிகரிக்க வேண்டும். இவ்வளவு பெரிய ஊரில் இவ்வளவு கொஞ்சம் பேர் சப்புகள் இருக்கிறார்களே ஹஸ்ரத், இதை எப்படியாவது நாங்கள் அதிகரிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டே இருந்தார்கள். அதற்குரிய முயற்சிகளும் ஈடுபட்டார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஒரு சஃப்பு, 2 சஃப்பு, ஃபஜ்ருடைய நேரத்தில் இருக்கின்ற சஃப்புகள் ஒரு 3, 4, 5 சஃப்புகளாக மாறுவதற்கு மர்ஹூம் நசார் ஹஸ்ரத் அவர்கள் காரணமாக இருந்தார்.
அந்த வகையில் தான் எமது ஊரிலிருந்து நிறைய பேர் ஹஸ்ரத்துடைய ஜனாசாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பல சோழிகளுக்கு மத்தியில் அவைகளை அப்புறப்படுத்திவிட்டு தூரப்படுத்திவிட்டு இங்கு வந்திருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் உண்மையாக எனக்கும் ஹஸ்ரத் அவர்களுக்கும் நெருக்கமான உறவு. 2 வருடங்கள் எமது கிராமத்தில் இருந்தாலும் கூட என்னிடத்தில் பலவிதமான மசூராக்களை செய்து ஊருடைய முன்னேற்றத்துக்காக இதை நீங்கள் துணிந்து செய்ய வேண்டும் என ஹஸ்ரத் அவர்கள் கூறியது போல என்னை மசூரா செய்து கொண்டே இருப்பார்கள். எனவே அவர் ஒரு நல்லடியார், நல்ல மனிதர், யாருடைய உள்ளத்தையும் நோகடிக்காதவர், ஹக்கை ஹக்காக சொல்வதில் எந்த விதமான பயமும் அற்ற ஒருவர் என்பதை ஹதரத் சொன்னது போல நானும் உறுதிப்படுத்துகிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் மர்ஹூம் நசார் ஹசரத் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்கள் செய்த நல்லவர்களை ஏற்றுக்கொண்டு பாவங்களை எல்லாம் நன்மையாக மாற்றி கபரை விசாலப்படுத்தி சுவனத்துடைய தென்றலை அவருடைய கபருக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அனுப்பி வைப்பானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜனாசா தொழுகையுடைய விவரம். أصلي الفرض على هذه الجنازة أربع تكبيرات لله تعالى مأموما الله أكبر. இந்த ஜனாசாவுடைய 4 தக்பீர்களுடைய தொழுகையை மாமூமாக அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றுகிறோம் என்று நிய்யத்தோடு தக்பீர் கட்டிக் கொள்வது. முதலாவது தக்பீருக்கு பின்னால் அவுது ஸ்ரீயோட சூரத்துல்.